வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. பொதுவாக தலைமுடி உதிர்வு ஒருத்தருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னாலே நிறைய பேர் வீட்டில் செய்யக்கூடிய சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி என்னென்னா, வெங்காய சாறு இருக்கு இல்லையா, இந்த சாறு எடுத்து தலையில் ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணுவாங்க. உண்மையிலேயே இந்த வெங்காய சாறு தலைமுடி உதிர்வை சரி பண்ணுமா இல்லையா, இந்த வெங்காய சாறை நீங்கள் எப்படி பயன்படுத்தலான்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வெங்காய சாறில் பார்த்தீங்கன்னா சல்ஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள், இந்த ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. இந்த சல்ஃபர் அப்படின்றத என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் சீக்கிரமே தலைமுடி உதிர்வை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதோட மட்டும் கிடையாது, தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கூடவே இந்த சல்ஃபர் அப்படின்ற முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக ஹேர் பிரேக்கேஜ் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ஹேர் பிரேக்கேஜ் இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த சல்ஃபர் ஊட்டச்சத்தில் அதிகமாகவே இருக்குது. கூடவே வெங்காய சாறில் ரொம்ப முக்கியமான ஃப்ளேவனாய்டு மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் அதிகமாக இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள்லாம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, முடியோட வேர் இருக்கு இல்லையா, அந்த வேர் ஹேர் ஃபாலிக்கல் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். இதனாலேயும் பார்த்தா தலைமுடி உதிர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். அதே சமயம் இந்த வெங்காய சாறில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் கூடவே ஆன்டி பாக்டீரியல் தன்மை, இது ரெண்டுமே அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா பொடுகு தொல்லை ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா இயற்கையாகவே அந்த பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கும் இந்த வெங்காய சாறு அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லாமல் ரொம்ப குறிப்பாக ஸ்கேல்ப் சோரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் பாதிப்பு, தலையோட ஸ்கேல்ப் அடிபாகம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கேல்ப் ஏரியாவில் டேண்ட்ரஃப் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, மீன் செதில் மாதிரி தோல் உரிதல் அதிகமாக இருக்கும். இந்த ஸ்கேல்ப் சோரியாசிஸ் நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். இப்போ இந்த வெங்காய சாறு நீங்கள் தலைமுடிக்கு எப்படி பயன்படுத்தலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெங்காயம் எடுக்கிறீங்க அப்படின்னா முதல்ல அதை தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிடுங்க. நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்ததுக்கப்புறம் மிக்சியில் நல்லா அரைத்து திக்காக விழுது மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும். இந்த பேஸ்ட்டில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா குழைத்து எடுத்துக்கோங்க. இதை தலையோட அடிபாகம் ஸ்கேல்பில் நல்லா பேக் மாதிரி தேய்த்து ஒரு 2 நிமிஷம் மசாஜ் மாதிரி பண்ணுங்கள். இந்த மசாஜ் அப்படின்றது ரொம்ப குறிப்பாக தலையோட அடிபாகம் ஸ்கேல்பில் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். ரத்த ஓட்டம் சீராக இருந்துருச்சு ஸ்கேல்ப் ஏரியாவில் அப்படின்னாலும் தலைமுடி உதிர்வை சீக்கிரமே கம்மி பண்ண முடியும். இந்த ஸ்கேல்ப் ஏரியா தலையோட அடிபாகத்தில் நல்ல ஒரு 2 நிமிஷம் இதை மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அடுத்த ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஷாம்பு பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இயற்கையாக சீயக்காய் மாதிரி பயன்படுத்திக்கிட்டால் உங்கள் தலைமுடியோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் தலை குளிச்சுடலாம் 20 நிமிஷத்துக்கு அப்புறம். வாரத்துக்கு ஒரு தடவை இதை தொடர்ச்சியாக செய்துட்டே வந்தீங்க அப்படின்னா பொடுகு வரக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மியாகிறதோட மட்டும் கிடையாது, தலைமுடி பார்த்திங்கன்னா நல்ல பிரகாசமாக ஷைனியாக பளபளப்பாக தென்படுறது இயற்கையாகவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணலாம். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, வெங்காயத்தை மட்டுமே மிக்சியில் நல்லா அரைத்து அதை பிழிஞ்சு அதிலிருந்து சாறு மட்டுமே எடுத்து தலையில் பேக் மாதிரி அப்ளை பண்ணுவாங்க. அப்படி வெங்காய சாறு மட்டுமே நீங்கள் பேக் மாதிரி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணலாம். ஒருவேளை ஸ்கேல்ப் ஏரியா உங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் டைல்யூட் பண்ணியும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அப்படியே திக்காக இருக்கக்கூடிய வெங்காயத்தோட விழுது இருக்கு இல்லையா, பேஸ்ட், அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கலக்கி நீங்கள் பேக் மாதிரி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதோட பெனிஃபிட் அப்படின்றது உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். ரொம்ப குறிப்பாக தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த ஹேர் பேக் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். Thank you.